தனித்து களம் கண்டே அசூர பலம் கொண்ட நாம் தமிழர் கட்சி. இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாடு அரசியல் களத்திற்கு வந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மாறிவிட்டது. இந்த இருபது ஆண்டுகளில் எந்த ஒரு கட்சியின் துணையும் இல்லாமல், எந்த ஒரு பிரபலத்தின் துணையும் இல்லாமல் தொண்டை தண்ணி வத்த வத்த கத்தி கத்தியே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஈர்த்து வைத்திருக்கின்றார் செந்தமிழன் சீமான் என்றுதான் கூற வேண்டும். அது மட்டுமல்லாது சாமானியவர்களுக்கும் வாய்ப்புகளை கொடுத்து அவர்களை மிகப்பெரிய உச்சத்தில் அமர வைத்திருக்கின்றார் என்றே கூற வேண்டும். இங்கே சாதாரண பேச்சாளர்களாக வந்தவர்களெல்லாம் இந்த கட்சியை விட்டு அகன்ற பொழுது, பிற கட்சிகளின் மீது சென்ற பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் ஏற்பட்டு அவர்களை உச்சாணியில் அமர வைத்திருக்கின்றார்கள் அந்த கட்சிக்காரர்கள் என்பது வெளிப்படையான ஒரு உண்மையாக இருக்கின்றது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக தமிழ்நாடு மக்களில் இருக்கக்கூடிய சாதாரணவர்களுக்கும் அரசியல் வாய்ப்புகளை கொடுத்து மிகப்பெரிய அளவிற்கு அவர்களை உயர்த்தி வைத்திருக்கின்றது. இதற்கு முன்னர் இருந்த அரசியல் கட்சிகளெல்லாம் இதுபோன்று சாமானியவர்களுக்கும் சாதாரணவர்களுக்கும் அரசியலில் வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றதா என்றால் நமக்கு விவரம் தெரிந்து இல்லை. நிச்சயமாக அவர்கள் எல்லாம் பணத்தாலையும் காசாலையும் கொடுத்துதான் அவர்கள் அரசியலில் முன்னேறி வந்திருப்பார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எந்தவித காசு பணத்திற்கும் அடிபணியாமல் காசு பணம் கொடுப்பவர்களை தவிர்த்துவிட்டு உண்மையான சாதாரணமானவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து அவர்களை மிகப்பெரிய பிரபலங்களாக மாற்றி இருக்கின்றது இந்த அரசியல் வரலாற்றில். மேலும் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் என்றால் அந்த வார்த்தை மிகையாகாது. அந்த அளவிற்கு மிகவும் தெளிவாக மிகவும் நேர்த்தியாக அரசியலை அவர்களுக்கு பயிற்றுவித்து அவர்களை மீண்டும் மீண்டும் அரசியல் படுத்தி அவர்களை தொடர்ச்சியாக அரசியல்வாதிகளாக மாற்றி நிறுத்தியிருக்கின்றார் செந்தமிழன் சீமான். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி என்பது பல்வேறு அரசியல் மாணவர்களை அரசியல்வாதிகளாக உருவாக்கி கொண்டிருக்கின்றது என்றே கூறலாம். இதில் உண்மையாகவும் உறுதியாகவும் நாம் தமிழர் கட்சியையும் தமிழ் தேசியத்தையும் தமிழ் மக்களையும் நே நேசிக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசியல் பயணத்தில் நாம் தமிழர் கட்சியிலேயே பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சிலர் இருந்தார்கள், இருந்திருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் அரசியலில் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைத்து விடாதா என்று சொற்ப விலைக்கு விலை போகக்கூடியவர்களாக வந்தவர்களாக இருந்தார்கள். போனவர்கள் போக இருந்தவர்கள் களமாடக்கூடிய ஒரு இடமாக நாம் தமிழர் கட்சி இன்று மாறி நிற்கின்றது. எப்படி யார் இருந்தாலும் யார் சென்றாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி விகிதம் என்பது ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் அதிகமாகி கொண்டுதான் இருக்கின்றது. அவர் சென்று விட்டார், இவர் சென்று விட்டார் என்று ஒருபோதும் வாக்கு வங்கி குறைந்ததாக இது இதற்கு மேலும் வாக்கு வங்கி குறையப் போவதும் இல்லை. நிச்சயமாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றமாக அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி என்பது மக்களுக்கான கட்சியாக உறுதியுடன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் மக்களின் கட்சியாக மக்களுக்காக நிற்கும் என்பதுதான் இந்த காணொலியின் மையக்கருவாக இருக்கின்றது. காசு பணத்திற்காக ஒரு சீட்டு இரண்டு சீட்டிற்காக ஒட்டுமொத்த கட்சியையும் அடகு வைத்து மக்களின் நம்பிக்கையை உடைத்து, மேலும் தொண்டர்களின் நம்பிக்கையை உடைத்து, உறவுகளின் நம்பிக்கையை உடைத்து அந்த கட்சியை வழிநடத்துவதை விட இதுபோன்று தனித்து நின்று தோற்றுப்போவதே மேல் என்ற உறுதிப்பாடுதான் இதுவரை நாம் தமிழர் கட்சியை வழி வழிநடத்தி கொண்டிருக்கின்றது என்றே கூறலாம். அந்த வகையில் சீமான் என்பவர் நிச்சயமாக தமிழ்நாடு மக்களால் மேலும் இளைஞர்களால் இன்றும் விரும்பப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார். எனவேதான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியான வளர்ச்சி பாதையை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. ஒருபோதும் வீழ்த்த முடியாத கட்சிகள் தமிழ்நாட்டில் இருந்ததே கிடையாது, அரசியல் வரலாற்றிலும் இருந்ததே கிடையாது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக ஒரு நாள் வெல்லும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நாம் தமிழர்.